லைட்டாக பிடிச்சி விட்டுருந்தோம். இதுக்குள்ள மட்டும் இங்கே நான். ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
உங்கள் பெயர் பார்ட்னர்.
அங்கிட்டு படுத்துக்கிறேன். இந்த பாமாயில் என்ன சாப்பிட்றதுனால என்னன்னு தெரியல. ஹாய் நண்பர்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க அனைவரும் வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Prithika Appa samayal வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அதுமாதிரி யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸில் போயிட்டு வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நியூ சப்ஸ்கிரைபர்னு போட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமாக இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணால் தானே நல்லாயிருக்கும். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொஞ்சம் லைவில் இருக்கீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை வந்து லைக் போடுங்க. மறந்துடாமல் பிரித்திகா அப்பா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் லைக் போட்டிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். ஃபஸ்ட் லைக் போட்டவங்கள கொஞ்சம் கமெண்ட் பார்க்குங்க. மித்ரன் என் உயிர், ஹாய் ஹாய் ஹாய். வாங்க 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 மித்ரன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரித்திகா இரவு வணக்கம். இரவு வணக்கம் இரவு வணக்கம் மித்ரன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வீட்டில் அனைவரும் நலமா? நான் உங்களுக்கு நேற்றே நான் கொடுத்துட்டேனே உங்களுக்கு கிஃப்ட்டு வந்து நேற்று கொடுக்கலாம், இன்னைக்கு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இரவு வணக்கம் அருந்தி விட்டாச்சு நண்பா. லைவ்ல வந்ததுக்கு ரொம்ப நன்றி மித்ரன். வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க நண்பர்களே. அதற்கிடையில் கண்டிப்பாக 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 மித்ரன், கண்டிப்பாக வந்து உங்களுடைய லைவ்லேயே நான் வ வருகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. புதுசாக வந்திருக்க நம்ம சேனலுக்கு வந்திருக்க அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்க நண்பர் அனைவரும் வந்து ஒரு லைக் பட்டன் அமைக்கி ஷார்ட்ஸில் சப்போர்ட் பண்ணுற என்னோட அனைவரும் சொல்கிறேன்.
Sekarang kita main kita main.
Okay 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 Mithran Mithran. Okay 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 Mithran. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்க டயத்தில் வந்தால் போதும் மித்ரன். ஏன்னா இரவு வந்து நான் எப்போதுமே வந்து இரவு வந்து பத்து மணிக்கு மேலே தான் வந்து லைவ் போடுவேன் நான். ஏன்னா கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து சில டைமிங்கில் வந்து லைவ் நம்ம போட முடியாமல் சூழ்நிலை அமைஞ்சு போயிடுது. வெளியில் வந்து வெளியூரில் வந்து நம்ம ஈவெண்ட் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம டைம் கிடைக்காது. அந்த ஒரு கால சூழ்நிலைனால வந்து நம்ம வந்து லைவ் வந்து நம்ம வர முடியாத சூழ்நிலை அமைஞ்சு போயிடுது. மித்ரன், நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள் மித்ரன். நான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை அலங்காநல்லூர். என்னோடய ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஈவெண்ட் எடுத்து பண்ணிக்கிருக்கேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணிக்கிருக்கேன். இயற்கை விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மா, கொய்யா, சப்போட்டா அந்த மாதிரி வந்து நம்ம வந்து கொய்யா வந்து லக்னோ ஃபார்ட்டி ந ஃபார்ட்டி நைன் ரகம் வந்து நம்ம வந்து இயற்கை ஆர்கானிக் வந்து நம்ம பண்ணிக்கிருக்கோம். கும்மிடிப்பூண்டி ஓகே. என்னுடைய ஊர் சென்னை பக்கம் Tiruvallur district Gummidipoondi. Okay okay Mithran. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருவள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா மணவாள் நல்ல மணவாள் நகர்னு நினைக்கிறேன். அங்கே தான் கிட்டத்தட்ட அக்கா இருந்தாங்க. அக்கா அக்கா வீட்டுக்காரர் எல்லாமே அங்கே தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வருஷமாக வந்து அங்கே இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா மணவாள் நகர்கிட்டே வந்து அந்த தேட்டர் இருக்கும். அந்த தேட்டர் பக்கத்தில் இருந்தாங்க. கண்டிப்பாக நைட்டில் இது போல் டைம் எல்லாம் வந்தால் நான் சப்போர்ட் பண்ணுறேன். Okay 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 Mithran. பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து அங்கே தான் நம்ம மணவாள் நகருக்கு தான் வருவோம் நம்ம. திருவள்ளூர் மணவாள் நகருக்கு. ஏன்னா சென்னை வந்துட்டு எக்மோர் வந்துட்டு எக்மோர்லேருந்து சென்ட்ரல் வந்து சென்ட்ரல்லேருந்து நம்ம வந்து அங்கே வந்து இறங்குற மாதிரி இருக்கும் திருவள்ளூரில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே இல்லை. அங்கே இல்லாமல் இருக்கொட்டி இப்போ காஞ்சிபுரத்தில் இடம் வாங்கி வீடு அங்கே கட்டினால வந்து அங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு ஷிஃப்ட் ஆயாச்சு.
ம்.
மகிழ்ச்சிங்க. விவசாயம் என்னுடைய உயிர் மூச்சு. நானும் கிராமம்தான். ஆனால் எனக்கு நிலம் கிடையாது. விவசாயம் பண்ண வெறும் வீட்டு மனை மட்டும்தான் இருக்குது. என்னுடைய work welding work. Application. Okay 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 okay. Super Mithran, super. நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஏ தமிழ் ப்ளஸ் வந்து அக்ரி டிப்ளமோ முடிச்சிருக்கேன் நான். விவசாயமும் வந்து போயிடக்கூடாதுன்றக்காண்டி வந்து நம்ம நிறையா விஷயம் நம்ம பண்ணிக்கிருக்கோம். அது வந்து ஆர்கானிக்காக வந்து பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் நம்ம பண்ணிக்கிருக்கேன்.
എന്താണ് ഇയാളൊക്കെ ചെയ്തത്? എന്താണ് ഇയാൾ ചെയ്തത്? ശവമാണ് അവള്. വിവരമില്ലാത്ത ചെറിയ കുട്ടി.
Okay okay.
അവളോട് വൈരമുത്തുവിന്റെ അറിയുന്നുള്ള പോലീസ് വന്നിട്ട്
Tiruvallur Manavala Nagar நல்லாவே தெரியும் எனக்கு. Okay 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 Mithran. அந்த மிலிட்ரி தேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் சந்து இருக்குது. அந்த இதுக்குள்ளே தான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வருஷமாக அக்காங்க இருந்த இது அம்மாங்க இருந்தாங்க. அங்கே இருந்துக்கிட்டே வந்து இங்கே நம்ம இதில் ஹுண்டாயில் வந்து ஒர்க் பண்ணாங்க. அங்கே இருந்துக்கிட்டே அப்புறம் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறவங்களோட சேர்ந்து வந்து அங்கே நம்ம காஞ்சிபுரத்தில் வந்து ஃப்ரெண்டுகளாக சேர்ந்து வந்து அங்கே இடம் வாங்கி அங்கே வீடு கட்டினால அங்கேயே ஷிஃப்ட் ஆயாச்சு. அதோடு சரி, அடுத்து வந்து மணவாள நகர் அந்த திருவள்ளூர்ல ஏரியாவில் வந்து நம்ம வரதே இல்லை.
சொல்லுங்கள் பூச்சி, நான் வைரமுத்து தான் பேசுகிறேன். நீங்கள் அவருக்கு விரோதமாக இருக்கிறீர்கள் என்று புரிகிறது. அந்த பெண்ணும் தவறிவிட்டால் நான் ஏதேனும் பேச வேண்டுமா? பூச்சி, மருமகன் அவர்கள் வினோதமாக இருக்கிறார். சரோஜாவின் குரலை கேட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 நண்பர்களே.
சீக்கிரம் வாட்ஸ்அப்பில் பதிவு செய்து அனுப்பி வை பூச்சி. நாம் பேசியபடி எல்லாம் சரியாகத்தானே போய் கொண்டிருக்கிறது.
புதுசாக வந்திருக்க நண்பர்கள் அனைவரும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன தயக்கம்? போனை சரோஜாவிடம் கொடு, நான் பேசுகிறேன்.
வைரமுத்து சார், சரோஜா எங்க இருந்து பேசுங்க?
டேய் നോക്കുന്നുണ്ട് വൈരമുത്തു സാറിന്. നീ വൈരമുത്തുവാ? വെറും വൈരം. നോക്കണേ, ഇത് കവി വൈരമുത്തു. അത് അദ്ദേഹത്തിന്റെ ക്ലോസ് ഫ്രണ്ട്. ഇവരെല്ലാവരും കൂടി ചേർന്ന് നിന്റെ ജീവിതം നശിപ്പിച്ച് തെരുവിലിടും. വൈരമുത്തു എത്ര വലിയ അറിവാണ്.
வணக்கம் நண்பர்களே, வாங்க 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 நண்பர்களே. அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சமூக பணி பண்ணிக்கிருக்கோம். நம்ம சோசியல் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய வந்து சமூக பணிகளை வந்து நம்ம செஞ்சுக்கிருக்கோம். மகிழ்ச்சி. ஒரு பொழுதும் விவசாயத்தை கைவிட்டு கைவிட்டு விடாதீர்கள். தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு விவசாயம்தான். கண்டிப்பாக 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 மித்ரன். என்னோட பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிக்கல்லாம் வந்து என்னோடய ஆர்டிக்கல்லாம் வரும் செய்தித்தாள்களில். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மதுரையுடைய வந்து ஹலோ மதுரை ஒரு இது இருக்குது. அதில் வந்து நிறையா வந்து நம்ம போட்டிருக்காங்க. யூடியூப்லேயும் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் போய் பாருங்கள். கொய்யா லக்னோ ஃபார்ட்டி நைன் போட்டாவே வந்து டோட்டலாக வந்துடும்.
யார்கிட்ட ஃபோன் பேசுற?
Live video.
ஆ?
Live video.
Hi friends, வாங்க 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 நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. அதே போல் வந்து லைக் பட்டனே அமைக்கிடுங்க. அதே மாதிரி சேனல் வச்சுருக்க நண்பர்கள் வந்து என்னென்னா போயிட்டு ஷார்ட்ஸில் வந்து போயிட்டு வந்து நியூ சப்ஸ்கிரைபரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த குடி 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 குடி.
கீழே வணக்கம் நண்பர்களே, வாங்க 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 நண்பர்களே. உங்ககிட்ட பேசியது மிக்க மகிழ்ச்சி எனக்கு. நன் நன்றி நன்றி மித்ரன், நன்றி மித்ரன். ஓகே, நன்றி நன்றி மித்ரன். நாளை இரவு சந்திப்போம். நாளை காலையில் கண்டிப்பாக பார்க்கிறேன். ஓகே மித்ரன், கண்டிப்பாக வந்து நாளைக்கு உங்கள் லைவில் வருகிறேன். இது வரைக்கும் நம்ம வந்து லைவில் வந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி நன்றி நன்றி.